இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க gurusamyponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிடுறேங்க. நான் எப்படி இந்த மாசத்துக்கு சேமிப்பு பண்ண போறேன் அப்படின்றத தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். என் கூட சேர்ந்து சேமிப்பு பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா டெய்லியுமேவும் என்னோட சேமிப்பை உங்களுக்கு ஷார்ட்ஸா ஷேர் பண்ண போறேன். இன்னைக்கான ஷார்ட்ஸ் வீடியோ ஆல்ரெடி ஷேர் பண்ணியாச்சு. டே 1க்கு மட்டும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொரு நாளுமே இது மாதிரி உங்களுக்காக நான் எப்படி என்னோட சேமிப்பு பண்றேனோ அத்தனை விஷயங்களையும் இன்க்ளூட் பண்றேன். இன்னைக்கு கொஞ்சம் புதுசா நம்ம வந்து மாத்தி யோசிப்போம். சேமிப்பை வந்து ஒரு விளையாட்டா பண்ணும்போது எல்லாருக்குமேவும் அது பிடிக்கும்ல அப்படின்றதுக்காக மட்டும்தான் இன்னைக்கு ஒரு புது விதமான சேமிப்பை எடுத்துட்டு வந்திருக்கிறேன். இதுக்கு நான் டார்கெட் அமௌண்ட் அப்படின்னு சொல்லி எதையுமே நான் ஃபிக்ஸ் பண்ணல. சேமிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம் எவ்வளோ பணம் வந்து நம்ம சேர்த்துருக்குறோம் அப்படின்னு சொல்லி. டார்கெட்டே இல்லாம சேமிக்கிறது கரெக்டா வருமா தப்பா வருமா அப்படின்ற அந்த தாட்டுக்குள்ள நம்ம போகாம சேமிப்பை தொடங்கியாச்சு. இது வந்து புதுசா சேமிக்கிறவங்களுக்கும் ஒரு ஆசையை உண்டாக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சேமிப்பை இந்த ஒரு மாசம் ஃபுல்லுமே நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நான் டெசிஷன் எடுத்ததுக்கு ஒரே ஒரு ரீசன். இப்போ நம்ம என்னென்ன சேமிப்பை வந்து நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கிறேன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மணி விளையாட்டை பத்தி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ கொடுத்துருக்கிறோம். ஒரு 25 விதமான மணி விளையாட்டு வந்து இருக்குது. அதுல நான் உங்களுக்கு இப்போ 7 மெத்தடை மட்டும்தான் நான் ஃபாலோ பண்ண போறேன். அந்த 7 மெத்தடை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். என்னைக்கு எந்த மெத்தடை ஃபாலோ பண்றேனோ அதை அப்படியே உங்களுக்கு வந்து லைவ்ல நான் ஷேர் பண்ணுவேன். இப்போ எந்தெந்த மெத்தடை எப்படி எப்படி நம்ம பண்ண போறோம், எந்த மெத்தட் வந்து நம்மளுக்கு ரொம்ப வந்து நல்லா இருக்கும், எதை பண்ணோம் அப்படின்னா நம்மளோட சேமிப்பு ரொம்ப அதிகமாகும் அப்படின்ற எல்லா விஷயங்களையுமேவும் நம்ம இந்த வீடியோல இன்னைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த 7 சேமிப்புல உங்களுக்கு எந்த சேமிப்பு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஒருத்தங்க கூட சேமிக்காம இருந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக மட்டும்தான் ஒவ்வொரு நாளும் என்னோட savings அமௌண்ட்டை உங்க கூட ஷேர் பண்ணிக்க போறேன். வாங்க சேர்ந்து சேமிப்போம். முதல் சேமிப்பா நம்ம வந்து இந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஃபாலோ பண்ணியிருக்கிறோம் நாள் காட்டி சேமிப்பு. இந்த மாசத்துல மொத்தம் எவ்வளவு நாள் இருக்கு? 31 நாள். இதுல என்னென்ன அமௌண்ட் கொடுத்துருக்கிறேனோ அந்த அத்தனை அமௌண்ட்டையும் நம்ம வந்து இன்னைக்கு வந்து 1ஆம் தேதி அப்படின்னா 1 ரூபாய் எடுத்து வைக்கணும், 2ஆம் தேதினா 2 ரூபாய் எடுத்து வைக்கணும் அப்படின்ற கணக்குல 31வது நாள் முடிவுல 31 ரூபாய் எடுத்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த சேமிப்பை பண்ணணும். சேமிக்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்களால கூட இந்த சேமிப்பை ரொம்ப ஈஸியா பண்ணிட முடியும். வாங்க சேர்ந்து சேமிப்போம். டெய்லியும் உங்களுக்கு காலண்டர் கிழிக்கிற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து காலண்டர்ல ஒரு பேஜை ரிமூவ் பண்றீங்க அப்படின்னா அன்னைக்கான சேமிப்பை நீங்க எடுத்து வைக்கணும் அப்படின்னு அர்த்தம். இதை வந்து இதனாலதான் நான் வந்து சொன்னேன் எல்லாராலையும் ஈஸியா பண்ணிட முடியும் அப்படின்னு.
இன்னைக்கு தேதி 3 ஆயிடுச்சு இல்லையா? நான் வந்து 1ஆம் தேதிக்கான சேமிப்பை ஆட் பண்ணிட்டேன். 2ஆம் தேதிக்கான சேமிப்பை ஆட் பண்ணணும். நான் எப்படி பண்ண போறேன் அப்படின்னா 2 + 3 5 ரூபாய் வந்து எடுத்து வைக்கணும் என்னோட சேமிப்பா. இதை வந்து நான் ரவுண்டா பண்ணி ஒரு 10 ரூபாயா எடுத்து வைக்கலாம் அப்படின்னு தான் நான் வந்து 1ஆம் தேதிக்கான சேமிப்பை எடுத்து வச்சேன். இப்போ உங்க முன்னாடி என்னோட 2வது நாள் சேமிப்பை எடுத்து வைக்கிறேன். 10 ரூபாய என்னோட 2வது நாள் சேமிப்பா எடுத்து வைக்கிறேன். இதை மட்டும்தான் 2வது நாளுக்கு பண்ண போறேனா அப்படின்றது இல்லை. அடுத்து என்ன சேமிப்பு அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்களும் நம்பர்ஸ் வந்து எழுதி வச்சுக்கோங்க. என்னைக்காச்சும் உங்ககிட்ட அமௌண்ட் அதிகமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் வந்து 2 10 ரூபா 10 ரூபா அப்படின்னு சொல்லி 2 தடவை நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். நான் வந்து அந்த மாதிரி பண்ண போறேன்னு சொன்னேன். ஆனா அது உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷனா இருக்கும் அப்படின்னா நான் வந்து 10ஆம் 10 ரூபா ஒன்று ஆட் பண்ணேன்னா இன்னொரு 10 ரூபா 1 ரூபி நான் எடுத்து வைக்கணும். அதை நான் நாளைக்கு வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எப்படி நம்ம சேமிப்பு பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி இந்த சேமிப்பை இப்படி நீங்க எழுதி வச்சுட்டு பண்ணீங்க அப்படின்னா நீங்க கிராஸ் பண்ணிட்டு பேலன்ஸ் என்ன இருக்குதோ அந்த அமௌண்ட்டை எடுத்து வைக்கிறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். சில பேரெல்லாம் இருப்பீங்க, மொத்தத்தையும் நான் வந்து ஒரே நாள்ல எடுத்து வச்சிட்டுமா, அப்போ என்னோட சேமிப்பை ஒரே நாள்ல பண்ணிடுறேன்ல அப்படின்னு சொல்லி ஒரே நாள்ல எடுத்து வைக்க முடிஞ்சாலும் அது அந்த ஒரு நாளைக்கான சேமிப்பு அப்படின்னு நினைச்சுக்கோங்க. அடுத்த நாளைக்கு என்ன அமௌண்ட் நீங்க இதுல இருக்குதோ அந்த அமௌண்ட்டை நீங்க எடுத்து வைக்கணும். ஒரு நாள் கூட மிஸ் பண்ணிடாம சேமிப்பு பண்ணணும் அப்படின்ற பழக்கத்தை கொண்டு வர்றதுக்காக தான் இந்த நாள் காட்டி சேமிப்பை நம்ம பண்ண போறோம். ரெண்டாவது சேமிப்பா டைஸ் இருக்கு இல்லையா, அந்த டைஸை வந்து ரோல் பண்ண போறோம். இதை நீங்க வந்து இன்னைக்கு ஷார்ட்ஸ்ல நீங்க செக் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும் நான் வந்து என்ன அமௌண்ட் என்னோட சேமிப்பா எடுத்து வச்சேன் அப்படின்னு சொல்லி. அந்த டைஸை உருட்டும் போது என்ன அதுல வந்து 1ல இருந்து 6 வரைக்கும் மாத்தி மாத்தி நம்பர்ஸ் இருக்கும். ஒன்னாம் நம்பர் வந்துச்சுன்னா 10 ரூபாய், ரெண்டாம் நம்பர் வந்துச்சுன்னா 20 ரூபா, மூணாம் நம்பர்னா 30 ரூபா, நாலாம் நம்பர்னா 40 ரூபா, 5னா 50, 6னா 60. அதுல வந்து என்ன நம்பர் அன்னைக்கு விழுதோ அதுதான் என்னோட சேமிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு சேமிப்பு 2 சேமிப்பு பண்றது ஈஸியா இருக்கும். இல்ல உங்களுக்கு வந்து எல்லா சேமிப்பு பண்ணணும் அப்படின்னாலும் பண்ணுங்க. ஒரே ஒரு சேமிப்பாவது நீங்க எடுத்து பண்ணணும். ஒரே ஒரு சேலஞ்ச், சாரி ஒரே ஒரு, இப்ப நான் 7 சேலஞ்ச் மெத்தட் சொல்றேன்ல, இந்த 7 சேலஞ்ச் மெத்தட்ல ஏதாச்சும் ஒன்னாவது நீங்க பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு டார்கெட் வச்சுக்கோங்க. ரெண்டாவது நாளைக்கான என்னோட டைஸ் சேலஞ்சை நான் உருட்டுறேன். எவ்வளோ அமௌண்ட் வருதோ அந்த அமௌண்ட்டை என்னோட சேமிப்புல நான் ஆட் பண்ணணும். இப்போ எனக்கு 4 அப்படின்னு வந்திருக்கு இல்லையா, நான் வந்து 40 ரூபாய் என்னோட சேமிப்பை ஆட் பண்ணணும். இப்படிதான் உங்களோட சேமிப்பை வந்து நீங்க பண்ண ஆரம்பிக்கணும்.
இது கொஞ்சம் நல்லா இருக்குல்ல, என்ன அமௌண்ட் வரும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனா சேமிக்கணும். இதை வந்து நீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி கூட நீங்க பண்ண ஆரம்பிக்கலாம். 2 பேர் 3 பேர் சேர்ந்து அந்த டைஸ் போடும்போது ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு சேமிப்பை எடுத்து வைக்கும்போது நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னா வீட்லயே உங்களோட கிட்ஸுக்கு நீங்க டைஸ் போட சொல்லி அந்த அமௌண்ட்டை அவங்க கிட்ட கொடுத்து நீங்க உண்டியல்ல போட சொன்னீங்க அப்படின்னா அது அவங்களுக்கும் ஹாப்பினஸா இருக்கும். சேமிக்கணும் அப்படின்ற ஆசை அவங்களுக்குள்ள உருவாக ஆரம்பிக்கும். குலுக்கு சீட்டு வந்து எழுதி போட்டு அதுல என்ன அமௌண்ட் வருதோ அதை நம்மளோட சேமிப்பா எடுத்து வைக்கிறது தான் அடுத்த 3வது சேமிப்பு. இப்போ எனக்கு வந்து நான் 10 ரூபாய், 20 ரூபாய், 50 ரூபா, 100 ரூபாய் இப்படின்னு சொல்லி 4 4 ரூபா நோட்டை வந்து என்னோட சேலஞ்சுக்கு வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் டிசைட் பண்ணியிருக்கிறேன். 200 ரூபாய், 500 ரூபாய் போகும்போது என்னால வந்து ஒவ்வொரு நாளும் திடீர்னு வந்து 2 நாளுமே ஒரே அமௌண்ட் விழுந்துச்சு அப்படின்னா என்னால எடுத்து வைக்க முடியாது இல்லையா? என்னால என்ன முடியுமோ அதை தான் பண்றது. அதுக்கு பேர் தான் சேலஞ்சு. நம்மளால முடியாத ஒரு விஷயத்த எடுத்துக்கிட்டு முடியலையே நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறத விட என்ன முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்றதுதான் நம்மளோட புத்திசாலித்தனம். இதை தான் நான் வந்து சேலஞ்சா பண்ண போறேன். இப்போ வந்து கார்டுல எழுதிடலாமா? ஃபர்ஸ்ட் வந்து 10 ரூபா, அடுத்தது வந்து 20 ரூபா, அடுத்து 50 ரூபா, அடுத்தது வந்து 100 ரூபா. இந்த 4 இதையுமேவும் இப்ப நான் வந்து குலுக்க போறேன். இதுல ஒரு சீட்டை வந்து நான் எடுக்கணும். அதுல எனக்கு என்ன அமௌண்ட் விழுதோ அந்த அமௌண்ட்டை தான் நான் அன்னைக்கு சேலஞ்ச் அமௌண்ட்டா எடுத்து வைக்கணும். நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, இதை வந்து நீங்க மட்டும் பண்ணும்போதும் உங்களுக்குள்ள அந்த ஹாப்பினஸ் இருக்க தான் செய்யும். இதே இது உங்க குழந்தைங்களோட சேர்ந்து பண்ணும்போது அவங்களுக்கும் இந்த விஷயத்த நீங்க கத்து கொடுத்த மாதிரியும் இருக்கும். சேமிப்பை வந்து அவங்களும் பண்ண ஆரம்பிப்பாங்க. நீங்களும் உங்களோட சேமிப்பை மறக்காம பண்ணுவீங்க. இப்போ உங்க குழந்தை இன்னைக்கு பண்றீங்க, நாளைக்கும் இதே மாதிரி பண்ணணும்னு முன்னாடி நாளே சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அம்மா இன்னைக்கு பண்ணலாமா அப்படின்னு அவங்க கேட்பாங்கல்ல. நீங்க மறந்து இருந்தாலும் அமௌண்ட் எடுத்து வைக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லும் போது நீங்க கண்டிப்பா இதை பண்ணுவீங்கல்ல. இதுக்காக அவங்களையும் சேர்த்துட்டு பண்ணுங்க. ரொம்ப ஜாலியா இருக்கும். இந்த மாசம் நம்மளோட சேமிப்பு ரொம்ப ஜாலியா பண்ண போறோம். இப்போ இந்த நாளையுமேவும் நான் வந்து குலுக்கு போடுறேன். என்ன அமௌண்ட் வருதோ அந்த அமௌண்ட்டை நான் வந்து என்னோட சேமிப்பு அமௌண்ட்டா எடுத்து வைக்கணும். என்ன விழுந்திருக்கும்? யாருக்காவது கெஸ் இருந்துச்சு அப்படின்னா முதல்லயே கமெண்ட்ல பண்ணுங்க. வாவ், 100 ருபீஸ் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் நாளேவும் 100 ரூபாய் என்னோட சேமிப்பு அமௌண்ட்டா ஆட் பண்ண சொல்லுது. சரி ஓகே, இன்னைக்கு ஆட் பண்ணிடலாம், பார்க்கலாம் நாளைக்கு எப்படி வருது அப்படின்னு சொல்லி என்னோட சேமிப்பா நான் வந்து ஆட் பண்றேன்.
அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, எப்படி உங்களுக்கு மட்டும் புது நோட்டா இருக்குது உண்டியல்ல ஆட் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லி. என்னோட புது நோட்டு எனக்கு எப்பெல்லாம் என் கையில வந்து புது நோட்டு கிடைக்குதோ அதை மட்டும் தான் நான் வந்து பிக்கி பேங்க்ல ஆட் பண்ணுவேன். நான் வந்து இதை நிறைய தடவை உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அப்படி அந்த நோட்டு கிடைக்கும் போது அதை திரும்பியும் செலவு பண்ண மாட்டேன். அடுத்த மாசம் வேற அமௌண்ட் வரும் இல்லையா, அதை அட்ஜஸ்ட் பண்றதுக்கு தான் பார்ப்பேன். மேக்சிமம் என்னால வந்து சமாளிக்கவே முடியல அப்படின்னா மட்டும்தான் அந்த புது நோட்டை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவேன். இல்ல அப்படின்னா அதை சேர்த்துக்கிட்டே வருவேன். அதனால மட்டும்தான் நம்மளோட சேமிப்புல நீங்க பார்க்கும்போது எல்லாமே புது அமௌண்ட்டா இருக்கிற மாதிரி இருக்கு. வேற எந்த ரீசனுமே கிடையாது. அடுத்தது நாலாவது சேமிப்பா செலவு இல்லை. வாரத்துல 2 நாளாவது எந்த விதமான செலவும் நான் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அப்படி நம்ம பண்ணும்போது அன்னைக்கு நம்ம செலவே பண்ண மாட்டோம் இல்லையா? இந்த செலவு அன்னைக்கு வந்து செலவே பண்ண மாட்டோம், இருந்தாலும் அமௌண்ட் எப்படி எடுத்து வைக்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்து உங்களுக்கு வரும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க பட்ஜெட் போடுறீங்க இல்லையா, அப்படி நீங்க பட்ஜெட் போடும்போது டெய்லி செலவுக்கு அப்படின்னு சொல்லி டெய்லி செலவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை நீங்க எடுத்து வைக்கணும். இந்த அமௌண்ட் செலவாச்சு அப்படின்னா அது வந்து நம்ம போடுற வேண்டிய தேவை இருக்காது, செலவு பண்ணிடுவோம். அப்படி செலவு பண்ணல அப்படின்னா அந்த அமௌண்ட்டை எடுத்து அப்படியே உங்களோட savings ல ஆட் பண்ணிடணும். நான் வந்து இந்த டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்குன்னு கொடுக்குற அமௌண்ட்டு ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்குவேன். என்னோட பட்ஜெட்டேவும் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் மட்டும் எடுத்துக்குவேன். அந்த மாசம் எனக்கு என்ன தேவைப்படுது அப்படின்றத பொறுத்து அந்த பட்ஜெட்டை வந்து நான் டிசைட் பண்ணுவேன். அந்த பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி என்னோட எல்லா கேட்டகரிக்குமான அமௌண்ட்டையும் நான் வந்து ஸ்பிளிட் பண்ணி கொடுப்பேன். அப்படி ஸ்பிளிட் பண்ணி கொடுத்ததுலயும் எப்படி மிச்சம் பண்ணலாம் அப்படின்றத தான் நான் வந்து யோசிப்பேன். அதுக்காண்டி ரொம்ப கஞ்சத்தனம் பண்ணிட்டு இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது அப்படின்லாம் இருக்கிறது கிடையாது. சாப்பிடுற விஷயத்துல எந்த காம்ப்ரமைஸ்மேவும் கிடையவே கிடையாது. மற்ற விதத்துல என்னெல்லாம் பண்ணலாம், அதுவுமேவும் எந்த பொருளை எங்க வாங்கலாம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அப்படிதான் என்னோட அந்த savings வந்து வரும். இந்த பொருளை விட்டுட்டு வேற பொருளை வாங்குவோம் அப்படின்னு என்னோட savings வந்து எப்பவுமே வராது. இந்த புரிதலும் உங்களுக்கு இருக்கணும். அடுத்ததா நம்ம எல்லாருக்குமேவும் எனக்கு ரொம்ப பிடிச்சது ரவுண்ட் ஆஃப் savings. இப்போ நீங்க வந்து டெய்லி வந்து செலவு பண்றீங்க, இல்ல ஏதோ ஒரு பொருள் வாங்குறதுக்காக கடைக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுல பில் அமௌண்ட் பாருங்க, 1137 ரூபா வந்திருக்கு இல்லையா? இதை வந்து நான் ரவுண்ட் ஆஃப் பண்ணிருவேன். 1200 ரூபான்னு வச்சுட்டு மிச்சம் எவ்வளோ அமௌண்ட் இருக்குதோ, இதுல வந்து எவ்வளோ இருக்குது, 3 ஒரு 60, 63 ரூபா வருது இல்லையா? இந்த 63 ரூபாய அப்படியே என்னோட savings ல ஆட் பண்ணிடுவேன். இதுதான் ரவுண்ட் ஆஃப் savings. இதை வந்து நான் ஒவ்வொரு நாளும் சேமிப்பு பண்ணும்போது அன்னைக்கு நான் ரவுண்ட் ஆஃப் savings பண்ணிருக்கேனா இல்லையா, என்ன சேமிப்பு நான் பண்றேன் அப்படின்ற விஷயத்த நீங்க பார்க்கும்போது இதுக்கான புரிதல் இன்னுமுமே உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இப்போ ஆறாவதா என்ன சேமிப்பு அப்படின்றத பார்க்கலாம். ஆறாவதா என்னோட சேமிப்பு என்ன அப்படின்னா எக்ஸ்பென்சஸை கண்ட்ரோல் பண்றது.
நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் இல்லையா, இதுக்கு வந்து நீங்க பட்ஜெட் போடணும். பட்ஜெட்டை வந்து ஃபர்ஸ்ட் மந்த் ஃபர்ஸ்ட் எப்படி வந்து ப்ரீ பிளான் அப்படின்னு சொல்லி ஒண்ணு பண்ணணும். இந்தந்த கேட்டகரி இருக்கு, இவ்வளோ இவ்வளோ அமௌண்ட் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையுமே நீங்க எழுதணும். எழுதி மாசத்தோட கடைசியில அதுக்காக நீங்க எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க அப்படின்ற விஷயத்தையும் நோட் பண்ணணும். எதுக்காக செலவு அதிகமா இருக்கு, எதுக்கு கம்மியா இருக்கு இப்படின்ற புரிதல் உங்களுக்கு வந்து கண்டிப்பா இருக்கணும். அதிகமா இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு விதத்துல அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். கம்மியா இருக்கிற பட்சத்துல அந்த அமௌண்ட்டை எடுத்து அப்படியே உங்களோட savings ல ஆட் பண்ணிடணும். இதுக்கு பேரு தான் எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் அப்படின்னு நம்ம சொல்றது. இப்போ சில விஷயங்கள் இருக்கும் ஃபிக்ஸ்டு எக்ஸ்பென்சஸ்ன்னு சொல்லிட்டு, இது எல்லாத்தையுமேவும் ஒவ்வொரு மாசமும் நம்ம வந்து கரெக்டா இந்த அமௌண்ட் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ சீட்டுன்னு எடுத்துக்கோங்களேன், நான் போடுற சீட்டு வந்து மாசம் மாசம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கூடிக்கிட்டே போகும். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நான் சீட்டுக்கு அப்படின்னா மாசம் 5000 ரூபாய் அப்படின்னு எடுத்து வச்சிருவேன். அந்த மாசம் எனக்கு என்ன அமௌண்ட் வருதோ, இப்ப 4710 ரூபான்னு இருக்கு இல்லையா, மிச்சம் இருக்கிற அமௌண்ட்டை அப்படியே என்னோட savings ல ஆட் பண்ணிடுவேன். இந்த மாதிரி நம்மளோட சேமிப்பை நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி, இதுதான் ஃபிக்ஸ்டு கமிட்மெண்ட், இது இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட மனசுல ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எங்கேயுமேவும் இந்த அமௌண்ட் மிச்சமாகுதுல இதை வச்சு வேற ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு வந்து நம்மளுக்கு தோணவே தோணாது. இதுக்காகவேவும் நீங்க வந்து பட்ஜெட்டை ஃபர்ஸ்ட் ப்ரீ பிளான் பண்ணுங்க. பட்ஜெட்டோட மந்தோட லாஸ்ட்ல அதை வந்து க்ளோஸ் பண்ணி பாருங்க. அப்படின்னாதான் அதோட புரிதல் வந்து உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறமா கரண்ட் பில் வந்து நான் வந்து ஒரு ஃபிக்ஸ்டு அமௌண்ட் தான் கொடுப்பேன். ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு மாதிரி வரும் இல்லையா. எனக்கு வந்து போன மாசம் என்ன கரண்ட் பில் வருது, இப்ப நான் 1500 ரூபாய் கொடுத்துருக்கிறேன், எனக்கு வந்து கரண்ட் பில்லோட வேல்யூ வந்து 1200 ரூபாய் வந்திருக்கு அப்படின்னா அந்த 300 ரூபாய் என்னோட savings க்கு போயிடும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணும்போது, இப்ப நான் money saving சேலஞ்சில் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் எடுத்துக்கிட்டு டார்கெட் ஃபிக்ஸ் பண்றேன் இல்லையா, டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வீக்லி வந்து இந்த அமௌண்ட் போடணும், மந்த் ஃபர்ஸ்ட் இந்த அமௌண்ட் போடணும், டெய்லி இந்த அமௌண்ட் போடணும் அப்படின்னு பண்றேன் அப்படின்னா அதுக்கு காரணமே என்னோட எக்ஸ்பென்சஸ் நான் கண்ட்ரோல் பண்றதுல மட்டும்தான் என்னால சேமிக்க முடியும். இல்ல அப்படின்னா நான் மாசத்தோட முதல்ல நான் கொஞ்சம் அமௌண்ட் எடுத்து வச்சிடுறேன் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த மட்டும்தான் பண்ண முடியும். நீங்க எப்போ ப்ரீ பிளான் பண்ணி உங்களோட பட்ஜெட்டை ஒவ்வொரு நாளும் நீங்க எழுத ஆரம்பிக்கீங்களோ அப்பதான் உங்களோட savings வந்து ஆட்டோமேட்டிக்கா வர ஆரம்பிக்கும். ஒரு நாள் கூட மிஸ் பண்ணிடாம நீங்க என்ன இன்னைக்கு செலவு பண்ணீங்க, அது 5 ரூபாயா இருந்தாலும் சரி, 50 ரூபாயா இருந்தாலும், 500 ரூபாயா இருந்தாலும் உங்களோட என்ட்ரி கண்டிப்பா இருக்கணும். அது என்ன செலவா இருந்தாலும் உங்களோட என்ட்ரி புக்ல அது இருக்கணும். டெய்லி உங்களோட செலவுகளை கண்டிப்பா எழுதியே ஆகணும். எழுத ஆரம்பிச்சீங்கன்னா தான் உங்களோட savings அதிகமாக ஆரம்பிக்கும். அப்புறம் கடைசியா ஒரு விஷயம், ஒரு சேமிப்பு. இது வந்து எல்லாராலையும் கண்டிப்பா பண்ணணும், பண்ண முடியும். என்ன அப்படின்னா மாசத்தோட முதல்ல சேமிக்கிற ஒரு சேமிப்பு.
மாசத்தோட முதல்ல அப்படின்னா உங்களோட சேலரி வந்து இப்போ 25,000ன்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஒரு 1000 ரூபாய் எடுத்து வச்சுட்டு 24,000 ரூபாய் தான் உங்களோட சம்பளம் அப்படின்னு நினைச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரீ பிளான் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த 1000 ரூபாய் உங்களோட சேமிப்பா மாற ஆரம்பிக்கும். அது வந்து நான் 1000 ரூபாய் அப்படின்னு கம்மியா சொல்றேன். அதை விட அதிகமா எப்படி பண்ண முடியும் அப்படின்னு முயற்சிங்க. இப்படி நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு ஒரு புரிதலோட உங்களோட வருமானமா இருக்கட்டும், என்ன செலவு பண்றீங்க, எப்படி நம்ம சேமிக்க போறோம் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க பார்த்து பார்த்து பண்ணும்போது உங்களோட சம்பளத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து கண்டிப்பா கம்மி சேலரி அப்படின்னா ஒரு 1000 1500 ரூபாய் அந்த மாதிரி சேர்க்க முடியும். இதே இது 20 25,000னா மினிமம் ஒரு 5000 ரூபாயாவது சேர்க்க முடியும். ஒரு 50,000 சேலரினா ஒரு 10,000மாவது சேமிப்பு அப்படின்னு சொல்லி எடுத்து வைக்கணும் இல்லையா? இதுக்காக தானே நம்ம 50 30 20 அப்படின்ற ஒரு ரூல்குள்ள போறோம். 20% நம்மளோட savings அப்படின்னு எடுத்து வைக்கிறோம். அதை எடுத்து வைக்க முடியாத பட்சத்துக்கு தான் இந்த money savingchallenge எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எப்படியாச்சும் நம்ம வந்து money சேர்க்கணும், கொஞ்சமாச்சும் மாசம் மாசம் வந்து தங்கம் வாங்கி சேர்க்கணும் அப்படின்றது தான் என்னோட டார்கெட். தங்கம் வாங்கி சேருங்க, ஆபத்துக்கு தங்கம் உதவுற மாதிரி வேற எதுவுமே உதவாது அப்படின்றத மட்டும் மனசுல ஆழமா பதிவு வச்சுக்கோங்க. உங்களுக்கு இன்னைக்கு நான் ஷேர் பண்ண இந்த சேமிப்பு மெத்தட்ல எது பிடிச்சிருக்கோ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்றதுக்கும் ஷேர் பண்றதுக்கும் மறக்காதீங்க. இன்னும் நீங்க Gurusamy Ponnu சப்ஸ்கிரைப் பண்ணாம 50% அதிகமான பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எனக்காக சப்போர்ட் பண்ணுங்களேன் ப்ளீஸ்.